தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. எபேசியர் 1:13 நாங்கள் வாசிக்கும் போது, நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். எப்படி? இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு அவரை ஏற்றுக்கொண்டு கொள்ளும்போது பரிசுத்த ஆவியானவரை அவர் எங்களுக்கு தந்து, அந்த பரிசுத்த ஆவியானவரால் எங்களை அவருக்கென்று அவர் முத்திரை போடுகிறார், அவருக்கென்று அவர் தெரிந்து கொள்ளுகிறார், அவருக்கென்று அவர் வேறு பிரிக்கிறார். அப்படியாக வேறு பிரிக்கப்பட்ட முத்திரை போடப்பட்ட நாங்க அந்த அழைத்த தெய்வத்தை, எங்களை முத்திரை போட்ட பரிசுத்த ஆவியானவரை புரிந்து கொண்டு அந்த அவர் தந்த அந்த வேத முத்திரையை உடைத்து விடாதபடி, அந்த ரட்சிப்பை இழந்து விடாதபடி, அந்த கிருபையை இழந்து விடாதபடி தொடர்ந்தும் அந்த ஆவியானவரால வழி நடத்தப்படுகிறதான ஒரு வாழ்க்கை நாங்க வாழ வேண்டும். முத்திரை போட்டது உண்மைதான், ரட்சித்தது உண்மைதான், கிருப தந்தது உண்மைதான், ஆவியானவரை தந்தது உண்மைதான். ஆனா இந்த காரியங்களை நாங்கள் இழந்து விட முடியும். நாங்கள் இதை புறக்கணிக்கும் போது, இதை நாங்கள் கனவீனப்படுத்தும் போது, இதற்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து வாழாமல் இருக்கும் போது இந்த காரியங்கள் எங்களை விட்டு போய்விடும் என்பதை நாங்கள் நன்று ஞாபகத்திலே வைத்திருக்க வேண்டும். அப்ப கிருபையாக ஆவியானவரால முத்திரையை பெற்றுக்கொண்ட போடப்பட்ட நாங்க அந்த கிருபைய, அந்த மகிமைய, அந்த கனத்தை புரிந்து கொண்டு தொடர்ந்தும் ஆவியானவருக்கு எங்களை விட்டு கொடுத்து வாழ பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்துவாராக. ஆமென்.